விமானம் அசாதாரணமான சூழல்களில் விபத்துக்குள்ளாகும் போது வெடித்து சிதறி பல உயிரிழப்புகள் ஏற்பட்டு அது மிகப்பெரிய பேரிடராக மாறுவது வாடிக்கையாக இருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? விமானம் விபத்துக்குள்ளாகும் போது எதனால் வெடித்து சிதறுகிறது? இதனை தடுக்க முடியுமா என்பது பற்றி பார்க்கலாம் இந்த தொகுப்பில். Meenakshi College of Nursing Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing Kanchipuram, BSc, MSc and post basic BSc. விமானங்கள் தரையில் மோதி விபத்துக்குள்ளாகும் போதெல்லாம் உடனே வெடித்து சிதறிவிடுகின்றன. அதனால் தான் பயணிகள் தப்ப முடியாத நிலை ஏற்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் விமானத்தின் எரிபொருள். பொதுவாக சாலையில் செல்லும் போது வாகனங்களுக்கு பெட்ரோல் அல்லது டீசலை பயன்படுத்துகிறோம். ஆனால் வானத்தில் பறந்து செல்லும் விமானங்களுக்கு AVNS turbine fuel, அதாவது உயர்ரக மண்ணெண்ணெய் எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இதை ஜெட் ஆயில் என்று கூறுவார்கள். விமானத்தின் வகைகளுக்கு ஏற்ப இந்த எரிபொருள்களின் மூலக்கூறுகள் சற்று மாறும். உயர்ரக மண்ணெண்ணெய் -50 டிகிரி செல்சியஸ் வரை உறையாது. அதனால் தான் விமானங்களுக்கு உயர்ரக மண்ணெண்ணெய் எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது. அது சரி, இப்போது இந்த உயர்ரக எரிபொருள் விமானத்தில் எங்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். விமானத்தின் இருபுறமும் பறந்து விரிந்துள்ள இறக்கைகளில்தான் எரிபொருள் சேமித்து வைக்கப்படுகின்றன. அதற்கு முக்கியமான காரணம் இருக்கிறது. விமானத்தில் பயணிகள் மற்றும் அவர்கள் கொண்டு வரும் பொருட்களின் எடையை விமானம் தாங்க வேண்டுமென்றால் அதன் இறக்கைகளும் வலுவாக இருக்க வேண்டும். இறக்கைகளுக்கு இடையே ஒரு ஆள் ஊர்ந்து செல்லும் அளவுக்கு காலி இடம் இருக்கிறது. எனவே இறக்கைகளை வலுவாக்க இருபுறமும் உள்ள இறக்கைகளில் எரிபொருள் நிரப்பப்படுகிறது. ஒரு விமானத்தில் 1,25,000 லிட்டர் முதல் 2 லட்சம் லிட்டர் வரை எரிபொருளை நிரப்ப முடியும். இது ஒவ்வொரு வகையான விமானங்களுக்கும் மாறுபடலாம். ஒரு மணி நேரம் ஒரு விமானம் பறப்பதற்கு 3100 லிட்டர் எரிபொருள் தேவைப்படுகிறது. அப்படியென்றால் தொலைதூரம் செல்லும் விமானங்களுக்கு எவ்வளவு எரிபொருள் தேவைப்படும் என்று யோசித்து பாருங்கள். இவ்வளவு அதிகமான எரிபொருளோடு வலம் வரும் விமானங்கள் விபத்துக்குள்ளாகும் போது தரையில் உராய்ந்து தீப்பொறி ஏற்பட்டு அதன் இறக்கைகளுக்குள் இருக்கும் எரிபொருள் மீது பட்டவுடன் வெடித்து சிதறிவிடுகின்றன. 1 லட்சம் லிட்டருக்கு மேல் எரிபொருள் இருப்பதால் அது மோசமான விபத்தாக மாறிவிடுகிறது. குறிப்பாக சமீபத்தில் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தையே எடுத்துக்கொண்டால் அது லண்டனுக்கு செல்ல திட்டமிடப்பட்டிருந்தது. அப்படியென்றால் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு கிட்டத்தட்ட 6800 கிலோமீட்டர். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு விமானம் 800 கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்கக்கூடும். அப்படியென்றால் லண்டன் செல்ல கிட்டத்தட்ட 7 முதல் 8 மணி நேரம் ஆகும். இந்த விபத்து விமானம் கிளம்பிய சில நிமிடங்களுக்குள்ளாக நடந்துள்ளது. அப்படியென்றால் முழு எரிபொருளும் நிரப்பப்பட்டிருக்கும். அதனால் தான் இவ்வளவு பெரிய விபத்து நடந்து கிட்டத்தட்ட 270 பேர் உயிரிழந்துள்ளனர்.
இதுபோன்ற விபத்து சில நேரங்களில் தவிர்க்கவும் பட்டிருக்கிறது. அந்த வகையில் கடந்த 2024ஆம் ஆண்டு திருச்சியிலிருந்து ஷார்ஜா நோக்கி புறப்பட்ட விமானம் வானில் பறக்க துவங்கும் போது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அதன் சக்கரங்கள் உள்ளே செல்லாமல் நீட்டிக் கொண்டிருந்தன. இதனால் விமானி தொடர்ந்து 2.5 மணி நேரம் வானிலேயே வட்டமடித்து இறுதியாக எரிபொருள் குறைந்தவுடன் பத்திரமாக 144 பயணிகளுடன் திருச்சியில் விமானம் தரையிறக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.